ரஞ்சித், இப்போ தேன் வளர்ப்புன்னு வரும்போது ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து தேன் பெட்டிகள். ஸோ ஒரு தேன் இந்திய theni valarppuக்கு தேன் பெட்டினா அதோட முக்கியத்துவம் என்ன, தேன் பெட்டி எப்படி இருக்கணும், அதை பற்றி முழுமையான விளக்கங்கள் சொல்கிறீங்களா?
தேன் பெட்டியும் பார்த்தீங்கன்னா சில ஸ்டாண்டர்ட் சைஸ் இருக்குங்க. இப்போ நம்மக்கிட்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னா மார்த்தாண்டம் ஹைவ். இப்போது சவுத் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்த பெட்டி தான் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வருது. இப்போ நார்த்தில் நான் முன்ன சொன்ன மாதிரி இத்தாலியன் பாக்ஸஸ் எல்லாம் இருக்குது. அடுக்கு தேனி வளர்த்துறதுக்கு ஏற்றவான பெட்டி இதுதான். இதில் பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து இப்போது செட்டாக இருக்காது, உங்களுக்கு எல்லாமே தனித்தனி தான். இப்போ மூடி மூடி தனியாக, ஃப்ரேம்ஸ் தனியாக, தேனறை தனியாக, பூச்சி அறை தனியாக, அடிப்பலகை தனியாக, இது எல்லாமே தனித்தனியாக தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா ஆறு சட்டங்கள் நம்ம கொடுப்போம். அதில் வந்து அஞ்சு இருக்குது. இப்போது ஒரு சட்டம் முடிஞ்சு ஒவ்வொன்றா நம்ம மூணு ஃப்ரேமோட ராணியோட நம்ம வைப்போம். அது ஒவ்வொரு சட்டமாக வ கட்டி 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 வந்து ஆறு ஆகும்.
ஓகே, இப்போ சட்டன்ற போது ஏன் ஆறு வைக்கிறீங்க, அதிகமாக வைக்கக்கூடாதுங்களா?
இல்லை அதிகமாக அதுக்கான ஸ்பேஸ், அந்த ரூம் டெம்பரேச்சர்னு சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா, அந்த ரூம் டெம்பரேச்சர் வந்து இதில் தான் ப்ராப்பராக நமக்கு மெயின்டைன் ஆகும்.
ஆஹா, ஓகே ஓகே
ரொம்ப அதிகமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கம்மியாகவும் இருக்கக்கூடாது.
ஓகே
அதனால் பார்த்தீங்கன்னா உள்ளளவு இவ்வளோ தான், பத்து இன்ச்சு தான் இருக்கணும்னா அது பத்து இன்ச்சு ஸ்டாண்டர்ட் அவ்வளோதான் இருக்கணும், அதுக்கு மேலே வந்து இருக்கக்கூடாது.
ம் ஓகே
அது அதுதான் ஆறு சட்டங்கள் நம்ம கொடுக்குறோம். இதில் நிறைஞ்சு வரும்போது சூப்பர். இது வந்து தேனறைன்னு சொல்லுவோம். இது வந்து புழு அறை, இது வந்து தேனறை.
ஓகே ஓஹோ ஓகே
இப்போ தேன் நிறைஞ்சு நம்ம இதுலேருந்து தான் நம்ம தேன் எடுப்போம், கீழேருந்து நம்ம எடுக்க மாட்டோம், இதுலேருந்து தான் தேன் எடுப்போம்.
ஓஹோ
அதே மாதிரி அடையை வந்து மேலே கட்டும்.
ஓகே
அடையை கட்டி என்ன பண்ணும், இதில் தேன் வந்து சேகரிக்கும். அதை வந்து கைப்படாமல் நம்ம நம்ம புழிஞ்செடுக்கிறோம், எக்ஸ்ட்ராக்டரில் போட்டு நம்ம புழிஞ்செடுக்கிறோம்.
ஓகே ஓஹோ ஓகே ஓகே
இதை வந்து ஒரு பெட்டியோட இது. இது இதோட பெட்டி பெட்டியோட லைஃப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வருஷத்துலேருந்து ஒரு மூணு வருஷம் வரைக்கும் தான் உங்களுக்கு வரும். ஏன்னா இது வந்து எந்த பலகையில் வேணால் சரி, நம்ம கிட்ட மரம் இருக்குது, ப்ளைவுட் இருக்குது, இல்லை வேறு ஏதாவது மரம் இருக்குது, எதில் வேணால் பண்ணிக்கலாம் அப்படின்னு அது நம்ம பண்ண முடியாது.
ஓகே ஓகே ம் ஓகே
ஒரு குறிப்பிட்ட மரம் வந்து இதுக்கு உகந்ததுங்க.
ஓகே
வாகை, புன்னை, அப்போ இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு மரம் இருக்குது, தேக்கு. இந்த மூணு மரம் வந்து முக்கியத்துவம் வாய்ந்தது.
ஆஹா ஆஹா ஓகே
இது வந்து பார்த்தீங்கன்னா புன்னை மரத்தில் நம்ம செஞ்ச பெட்டி இது.
ஓஹோ
இது நம்ம மேனுஃபேக்சர் பண்ணது நம்ம பெட்டி.
ஓகே
இது பெட்டியோட லைஃப் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷம் இருக்கும். நான் மறுபடியும் ரீபெயிண்ட் அடிச்சிருக்கேன்.
ஓகே ஓகே எதனால் பெயிண்ட் அடிக்கிறீங்க, அதை கேட்க வந்தேன்.
பெயிண்ட் அடி ம் பெயிண்ட் அடிக்கிற சார், பெயிண்ட் அடிக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா வெறும் அப்பியரன்ஸ்க்காக மட்டும்தாங்க.
ம்
இப்போது இது இது நல்லா இருக்குது, இது இது பெயிண்ட் அடிக்கல.
ம்
ஆனால் இது ரெண்டு ரெண்டு ஒரே மரம் தான்.
நான் ஏன் கேட்டேன்னா பெயிண்ட் அடிக்காதனால மரத்தோட லைஃப் குறையுங்களா? பெயிண்ட் அடிக்காததுனால?
இல்லை இப்போ குறையோ அப்படிங்கிறத விட ஒரு அப்பியரன்ஸ்.
ம்
இப்போ நம்ம மரப்பெட்டி நம்ம கொண்டு போய் வச்ச கரையா நேர்னா நமக்கு நல்லா தெரியும்.
ஆமாம்.
இது வந்து என்னென்னா கரையா நேர்னா இப்போது இது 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 விட இதை விட இது லைஃப் கம்மி தான் இந்த பெட்டிக்கு.
ஓஹோ ஓகே
இது நம்ம பெட்டி அடிக்கும் உள்ள உள்ள பார்த்தீங்கன்னா இப்போ மரத்தோட தன்மை வந்து அப்படியே தான் இருக்குது.
ஆஹா
இதோட மரத்தோட இது இது ஒரே ஒரே தன்மை தான், இது இது ஒரே தன்மை தான், ஒரே பலகை தான், இது ரெண்டும் ஒரே பலகை தான்.
ஓஹோ ஓஹோ ஆஹா
ஆனால் பெயிண்ட் அடிக்கும்போது அது கொஞ்சம் அப்பியரன்ஸ் லுக்குக்காக இருக்கும்.
வைக்கிறோம். சரி
நம்ம மேக்ஸிமம் அது நம்ம பார்க்குறது கிடையாது.
சரி
சரி, ஒரு அப்பியரன்ஸ் இப்போ நமக்கு பண்ணிக்கு வராங்க சார், நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறக்காக நான் அது பண்ணியிருக்கேன் நான்.
ஓகே ஓகே
இப்போ நம்ம கிட்ட யாராவது பெட்டி வாங்குற மாதிரி இருந்தாலும் நமக்கு பெயிண்ட் பண்ணி நம்ம தருவோம். அப்படி இல்லைனாலும் நம்ம இப்படியே தருவோம்.
ஓகே
என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்குது. நம்ம பெயிண்ட் பண்ணாமல் வைக்கிறது நமக்கு கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்குது.
ஓகே ஆரோக்கியமாக இருக்குது. பொதுவாக எதனால் இந்த ஒரு ஒன்றரை அடி ஹைட் வைக்கிறீங்க ரஞ்சித்? தேன் கூடுனால இந்த ஹைட் வைக்கிறதுக்கு என்ன காரணம்?
சார் இது இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை அடி ஹைட்டுங்கிறது வந்து கிடையாது. நீங்கள் ஹைட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு அடி வரைக்கும் நாலு அடி வரைக்கும் கூட வைக்கலாம்.
Okay ஓகே
இது என்னென்னா அதோட சௌரியம் தான்.
ஓகே
நம்ம எந்த அளவுக்கு அதுக்கு நம்ம சௌரியம் பண்ணி கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு சௌரியம் தான் நம்ம பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே.
இது இப்படி இருக்கும்போது என்னென்னா பூச்சிக்கான தொந்தரவுகள் வந்து உங்களுக்கு கம்மியாக இருக்கும்.
ஓகே.
இப்போ மேலே வந்து பூச்சி ஏறுது, பாம்பு ஏறுது, கரையான் ஏறுது, அந்த மாதிரி தொந்தரவுகளும் உங்களுக்கு கம்மியாக இருக்கணும்.
ஓஹோ.
அதே மாதிரி இன்னொரு கேள்வி கேட்கலாம், ஏன் இப்போ பூச்சி போகிற வழியில் உங்களுக்கு வந்து சின்ன இடம் இத்தனோண்டு மட்டும் விட்டுருக்கீங்களா?
ஓ, அதான் கேட்டேன். இப்போ இந்த சின்ன இடத்துல இதுக்கு இவ்வளோ சின்னதாக கஷ்டப்பட்டு பூச்சி போயிட்டு வரணுமே, நல்லா பெரிய வழியை கூட வச்சுக்கலாமே.
தாராளமாக. இதுதான் பார்த்தீங்கன்னா பி ஸ்பேஸ்னு சொல்லுவோம். இது ஒரு பி ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா செவன் டு எயிட் எம்எம் அவ்வளோதான்.
ம். ஓகே.
ஒரு ஈயோட அளவு பார்த்தீங்கன்னா செவன் டு எயிட் எம்எம் அது அது வரைக்கும் தான் போகணும்.
ஓகே.
அதுக்கு மேலே போ அதுக்கு மேலே போச்சுன்னா அதுக்கு மேலே போச்சுன்னா உங்களுக்கு தேவையில்லாத இந்த பல்லி, கரப்பான் பூச்சி அந்த மாதிரி உங்களுக்கு பிரச்சனையெல்லாம் வரும்.
ஓகே.
அதே மாதிரி ஒரு
இல்லை, பல்லி கரப்பான் பூச்சி உள்ளே போனால் அது தேனை குடிக்குங்களா இல்லை என்ன டிஸ்டர்ப் பண்ணும்?
தேனும் குடிக்கும். அதாவது எறும்போட கான்செப்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா சார், இப்போது தேனை எடுக்கிறது தான்.
ம். ஓகே.
இப்போ பல்லியோட கான்செப்ட் என்னென்னா பூச்சியை பிடிச்சி திங்கிறது.
ஓகே.
கருப்பான்னா அது போய் உள்ளே போய் தங்குறது.
உள்ளே போய் தேனியை போய் பிடிச்சி சாப்பிட்டுன்றீங்களா?
ஆ தாராளமாக. பல்லி வந்து பார்த்தீங்கன்னா பல்லி பெட்டிக்குள்ளே போச்சுன்னா ஒவ்வொரு பூச்சியாக பிடிச்சி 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 சாப்பிட்டுட்டு இருக்கும்.
ஓ, okay. ஓகே ஓகே
இப்போது இதில் அதுக்காக ஸ்பேஸ் வச்சு நம்ம கட்டுறோம்.
okay.
இப்போ அதே அந்த ஸ்பேஸ் வந்து நம்ம
So இந்த ஹைட் வைக்கிறதுனால பல்லி மேலே, இதுலேயும் பல்லி ஏற முடியுமே, இதில் பல்லி ஏறிடுமே.
தாராளமாக ஏறும்.
ஓகே.
நம்ம அது தினமும் நம்ம பராமரிக்கணும், பார்க்கணும். நம்ம பெட்டி எடுத்து நம்ம சுத்தம் பண்ணி நம்ம பார்க்கணும், உள்ளே இருக்கிறத பார்க்கணும்.
ஓ ஹோ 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 ஓகே ஓகே ஓகே
அது நான் சொன்னேன் பார்த்தீங்களா பி ஸ்பேஸு, அது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா அது அங்கே மட்டும் மெயின்டைன் ஆகாமல் எல்லாத்துலேயும் மெயின்டைன் ஆகணும்.
ஓகே. எல்லாத்தையும் எல்லா பாக்ஸுக்கும் அந்த ஸ்பேஸ்
ஆமாம், உங்கள் உங்களுக்கு இந்த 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 ஸ்பேஸ் பார்க்குறீங்க.
ஓகே
இப்போது இந்த இது இது வந்து பி ஸ்பேஸ் சரிங்களா, ஒரு ஃப்ரேமுக்கு இந்த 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 சை இந்த சைஸும் இந்த சைஸும் உங்களுக்கு ஒரே மாதிரி இருக்கும், ஒன்று ஒன்றா இருக்கும்.
ஒன்றா இருக்கும். அந்த ஸ்பேஸ் கொடுக்கணும். ஓகே ஓகே.
ஏன்னா தேனீக்கள் வந்து சுலபமாக போய் வேலை செய்யறதுக்கான ஸ்பேஸ் நமக்கு இது பண்ணணும்.
ஸ்பேஸ் அதிகமாக ஸ்பேஸ் கொடுத்தா உள்ளே உள்ளே கூட அதிகமாக ஸ்பேஸ் கொடுக்கலாமே.
உள்ள தாராளமாக உள்ளே கொடுக்கலாம்.
ஆஹா.
ஆனால் என்னென்னா அது ட்ராவல் பண்ணி போகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
ஓகே.
இப்போ சம்மந்தமே இல்லாமல் இப்போ நம்ம இப்படி இருந்துன்னா ட்ராவல் பண்ணி நமக்கு போகிறதுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும்.
ம். கஷ்டமாக இருக்கும்.
அதனால நம்ம இந்த ஸ்பேஸ் கொடுத்து மேலே ஜாயின் கொடுத்து நம்ம இப்படி கொடுக்குறோம்.
Good good good. அப்புறம் எறும்புகளோட தொந்தரவு எப்படி கட்டுப்படுத்துறீங்க? எறும்புகள் கட்டெரும்பு, சித்தரும்புலாம் நிறைய வருங்களே, அதை எப்படி கட்டுப்படுத்துறீங்க?
அதுக்கு எறும்புகள் தொந்தரவு பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம கீழே எறும்பு பொடி போடுறோம், க்ரீஸ் போடுறோம்.
ஆஹா.
அதாவது அந்த பசைன்னு சொல்கிற அந்த க்ரீஸு, அது இல்லாமல் இன்ஜின் ஆயில் அந்த மாதிரியெல்லாம் நம்ம ஊற்றிக்கிறோம்.
ஓகே ஓகே
நம்ம ஃபார்மில் பார்த்தீங்கன்னா எறும்பு தொந்தரவு வந்து அதிகமாக இல்லை.
ஓகே
கீழே வைக்கிற பெட்டிக்கு மட்டும் நம்ம எறும்பு பொடி போட்டு பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே.
அது உள்ளே இருக்க அந்த அந்த பக்கம் பெட்டியெல்லாம் இருக்குது நமக்கு.
அந்த பெண்ணை எறும்பு கீழே வைக்கிறதுனால
ஆ கீழே வச்சுருக்கறனால எறும்பு தொந்தரவு இருக்கிறதுனால அந்த இடத்துல நம்ம எறும்பு பொடி நம்ம போட்டிருக்கோம். நம்ம
வைக்கிறீங்க. இன்னொரு முக்கியமான டவுட் இருந்தது ரஞ்சித். இப்போ இப்போ ஓப்பனில் வச்சிருக்கீங்க இல்லையா? ஸோ தேன் பட்டின்ற போது அதிகமான வெயில் அதிகமான மழை வந்தால் எப்படி? இப்போ வச்சிருக்கீங்க, மழை பெஞ்சா அது நனையிற மாதிரி ஓப்பனில் தான் இருக்குது. மழை பெஞ்சா எப்படி இதை கண்ட்ரோல் பண்ணுறீங்க? மழை தண்ணி மழை தண்ணி வரதுனால அதோட குடும்பம் டிஸ்டர்ப் ஆகுமா?
மழை ஆ கண்டிப்பாக டிஸ்டர்ப் ஆகும். உள்ளே வந்து அதோட தேனி குடும்பம் நீங்களே சொல்லுங்க, குடும்பத்துக்குள்ளே எது வந்தாலும் கொஞ்சம் தொந்தரவாக தான் தெரியும். இப்போ மழை தண்ணி வருதுன்னா இப்போ நம்ம மழை பெய்கிற காலத்தில் பார்த்தீங்கன்னா இது மேலே நம்ம ஒரு சின்ன தார்ப்பையோ இல்லை ஓடோ போட்டு நம்ம கவுத்திடுவோம். அதே மாதிரி வெயிலில் பார்த்தீங்கன்னா வெயில் வந்து அதிக பாதிப்பு கிடையாது. எது பாதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உச்சி வெயில், அதாவது ஒரு பன்னெண்டு மணிலேருந்து ஒரு ரெண்டு மணிக்கு அடிக்கிற வெயில் வந்து ஹீட்டோட அதிகத்தன்மை இருக்கும்.
ஓகே.
அப்போது பெட்டி மேலே டைரெக்டாக படும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா மெழுகு ஒர்க்கர் பீஸ் வந்து மெழுகு கட்டுது.
ஆஹா.
மெழுகு கட்ட கட்ட என்ன ஆகும்னா அந்த உச்சி வெயில் படப்பட உருகு உருகும்.
ஓகே. ஓஹோ.
ஏன்னா மெழுகோட தன்மை வந்து உருகிறது.
உருகுறது.
அப்போது உச்சி வெயில் பட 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 மெழுகு வந்து உருகிட்டே வரும்.
ஆஹா.
உருகிட்டே வந்ததுன்னா அதை அடை கட்டுறது அதோட வேலை வந்து இன்னும் கொஞ்சம் கடினமாகும்.
ஓகே.
அப்போ அந்த டைம் அதனால தான் நம்ம நிழலை வந்து ப்ரிஃபர் பண்ணுறது. மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஓடு அந்த மாதிரி வச்சு நம்ம கொடுப்போம்.
ஓ, பொதுவாக வந்து பெட்டி பராமரிப்பில் மழை காலங்களில் வந்து அதிக மழை வரும்போது சர்க்கரை பாகு கொடுக்கணும், அதுக்கு உணவாக கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. அது எதுக்காக, என்ன காரணம் அதுக்கு?
மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா பூச்சி வந்து வெளியே போய் உணவு தேட முடியாது. மழை காலத்துலேயோ காற்று காலத்துலேயோ வந்து பூச்சி போய் வெளியே உணவு தேட முடியாது. அப்போ என்ன ஆகும்னா அது சேமித்து வச்ச தேன் இருக்குல்லங்க, மேலே சேமித்து வச்ச தேனை வந்து அது உணவை எடுத்துக்க ஆரம்பிக்கும். அப்போ அதை தவிர்க்கறதுக்கு நமக்கு உணவு கொடுக்குறோம்.
இது இப்போ வந்து தேன் அறுவடை ஒரு முக்கியமான பார்ட். இப்போ தேன் அறுவடை வந்து நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பாங்க, தேன் வந்து தேனோட கீழேருந்து அந்த தேன் தட்டை பிச்சு அப்படியே கையில் எடுத்துடலாம்னு நினச்சிட்டு இருப்பாங்க.
ஆமாம்,
இது வரைக்கும் நானும் அப்படி தான் நினச்சிட்டு இருக்கேன். அதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது, ப்ராப்பரான முறையில் தேனியை டிஸ்டர்ப் பண்ணாமல், அதை தொந்தரவு பண்ணாமல், அதுக்கோட தேனி தேன் போக மிச்சம் உள்ள தேன் எடுத்துக்கிறதுக்கான மெத்தட் நிறைய இருக்கு இல்லைங்களா? ஸோ நீங்கள் எப்படி எடுக்கிறீங்க, அதை கொஞ்சம் ஹார்வெஸ்டிங் மெத்தட் இருக்க சொல்ல முடியுங்களா?
தாராளமாக சார். இப்போது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருந்தேன் கீழே ப்ரூடு கட்டிட்டு தான் மேலே தேன் வர வந்து கட்டணும்.
ம்.
இப்போ அதுதான் கட்டியிருக்கு. கீழே வந்து ஆறு ஆறு அடையே கட்டிடுச்சு. அடுத்தது வந்து இது மேலே கட்டிகிட்ருக்கு. ஒவ்வொரு அடுக்காக வந்து இது கட்டிகிட்ருக்கு. இப்போது இப்போ இதில் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கட்டி இப்போ தேன் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. பார்க்க முடியுதுங்களா? இது வந்து சூப்பர். இது இதெல்லாம் வச்சு உள்ள தேன் வந்து வச்சிட்ருக்கு.
இதெல்லாம் தேன் உள்ள.
ஆமாம்,
ஓகே. ஸோ எப்படி எடுக்கிறீங்க, ஹார்வெஸ்ட் பண்ணுறீங்க இந்த தேனை? இன்னொன்று, இந்த தேன் இதுக்கு எடுக்க ரெடியாக இருக்குன்னு எப்படி ஐடென்டிஃபை பண்ணுவீங்க?
இது
இந்த இந்த
இது எடுக்க ரெடியாக இருக்கணும். இது இப்போ தேன் வச்சுட்டு இருக்கலங்க, இந்த எல்லா அடையும் வச்சுட்டு சீல் பண்ணும்.
ஆமாம். இப்போ இதில் இதில் பாதி வச்சிருக்க, பாதி வைக்கல.
பாதி வைக்கல, அதை வச்சுட்டு இருக்கு அடை.
ஆ, ஓகே,
இது ஒர்க்கர் பீஸ் எல்லாமே வந்து அடை கட்டிட்டு இருக்கு. அடை கட்டுற வேலையில் மும்முரமாக இருக்குது.
சரி, ஓகே
இப்போது கட்ட கட்ட என்ன பண்ணணும், ஒர்க்கர் பீஸ் எல்லாம் கொண்டு வந்து தேனில் ஸ்டோர் பண்ணுது.
ஓகே.
ஸ்டோர் பண்ணிவிட்டு என்ன பண்ணோம்னா சீல் பண்ணிடும். அது மேலே இருக்கிற மெழுகு போட்டு அதை சீல் பண்ணிடும்.
ஓஹோ ஓஹோ ஓகே
எடுக்க அது வந்து எதுக்கு அப்படி வைக்குதுன்னா உணவு இல்லாத காலத்தில் வந்து உணவு எடுத்துக்கிறதுக்காக இது பண்ணுது.
சி ஓகே ஓகே.
அந்த டைம் தான் வந்து பார்த்திங்கன்னா சக்கரை தண்ணி நம்ம கொடுக்கணும்.
ஓஹோஹோ.
இப்போ நம்ம முன்னே பேசிகிட்டு இருந்தோம் சக்கரை தண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
இதெல்லாம் முடிச்சுட்டு என்னன்னா மழைக்காலத்துக்காக அது யூஸ் பண்ணுறதுக்காக அது நம்ம சேர்த்து வச்சுட்ருக்கு.
ஓகே ஓகே.
இப்போது மழைக்காலம் வெயில் காலம் அதோட கால சூழ்நிலை மாறும்போது அதை எந்த எக்காரணத்தை கொண்டு யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம சக்கரை பாகு நம்ம கொடுக்குறோம்.
ஓஹோஹோ.
இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி எடுப்பீங்கன்னு கேட்டீங்க. இது ஃபுல்லாக நிறைஞ்சிட்டு எக்ஸ்ட்ராக்டர்னு ஒரு மிஷின் இருக்குது. அதாவது கைப்படாமல் வந்து தேன் நம்ம பிழிஞ்சு எடுக்கிறது.
ஓகே ஓகே
ஒரு நம்ம போட்டுட்டு அந்த மிஷினில் போட்டு நம்ம சுற்றும் போது ஒரு சென்ட்ரிஃபிகல் ஃபோர்ஸ் மூலமாக தேன் மட்டும் நம்ம. இப்போ நம்ம பெட்டியில் வளர்த்துனது பார்த்தீங்கன்னா இந்திய தேன் நம்ம வளர்த்திருப்போம். இதில் இந்திய தேனுங்கிறது பார்த்தீங்கன்னா நார்மலான அடுக்கு தேன் தான். அடுக்கு தேன் நம்ம நம்ம கிளைண்டோட தோட்டத்தில் இது கட்டியிருக்கு. ஒரு அடுக்கு தேன் எங்கே வேணால் கட்டுங்க. இப்போது இருட்டாக இருக்கிற பகுதியில் இதில் வேணால் கட்டும். இது சாக்கடிக்க வச்சுருக்காங்க, இதுக்குள்ளே நம்ம கட்டியிருக்குது. இது இது கொஞ்சம் ஆரோக்கியமானது. பெட்டியில் வளர்த்துற தேன் இதுவும் ஒன்று தான். அது அதுக்காக பெட்டியிலேருந்து வரல, இது நேச்சுரலாக கட்டினது காலனி. இது பாருங்கள், ஒரு அடுக்கடுக்கா அடுக்கடுக்கா அடுக்கடுக்காக இருக்குது. இதில் இதுலேயே மேல் பகுதி அதே மாதிரி தான். அடி அறையில் வந்து புழு புழு இருக்கும், மேல் அறையில் பார்த்தீங்கன்னா தேன் இருக்கும். அது எடுத்து நம்ம வச்சுக்கலாம் தேன்.
ஓகே. இதில் தேன் இருக்குது.
என்னதான் இருந்தாலும் அது தேன் விட்டு போக மாட்டேங்குது பாருங்க.
போக மாட்டேங்குது. நல்லா சுத் நல்லா சுத்தமான தேன் அப்படியே சாப்பிடலாம் இல்லைங்களா?
இதை நம்ம துணியில் போட்டு புழிஞ்சு நம்ம சாப்பிடலாம். சுத்தமான தேன், பியூர்.
எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அப்படியே கொஞ்சம் கொடுங்க எனக்கு. இப்போ தேனுன்ற ஒரு திரவம் வந்து அது எப்படி அவ்வளோ திரவத்தை அந்த தேனீக்கெல்லாம் எடுக்குது? தேனுன்றது என்னது ஆக்சுவலாக? அதை கொஞ்சம் விளக்கமாக சொல்ல முடியுமா?
பூக்களில் வந்து பார்த்திங்கன்னா மதுரம்னு இருக்கும் சார்.
ம்
அதில் மதுரம் என்ன ஆகுனா பூக்கள் கடியில் வந்து மதுரம் இருக்கும்.
ம்
தேனி என்ன பண்ணுன்னா அதோட வாய்ப்பகுதியை வந்து உள்ளே அந்த பூக்குள்ளே இது பண்ணி அந்த மதுரத்தை வந்து எடுத்துகிட்டு வரும்.
ம்.
எடுத்துகிட்டு பெட்டிக்கு வந்தோன்னே என்ன பண்ணும், உள்ளே இருக்கிற வேலைக்காரி தேனி இன்னொரு தேனி கட்டை வந்து பார்த்திங்கன்னா அது கொடுக்கும். எப்படின்னா அது வாயில் வழியாக தான் நம்ம எடுத்துகிட்டு வரோம். அது வாய் வழியாக எடுக்கும்போது அந்த வேலைக்காரி தேனி கட்டை இன்னொரு தேனி பாஸ் பண்ணும்போது அது வந்து கூட்டில் வந்து சேகரிக்குது. இதுதான் வந்து தேனா ஒரு மதுரம் தான் வந்து தேனா வந்து ப்ராசஸ் ஆகுது. அது நம்ம அதை எப்படி நமக்கு சேர்த்து கொண்டு வந்து வாயில் வச்ச அந்த தேனியோட எச்சில் இருக்குல்லங்க, எச்சில் கலந்தால் தான் அது வந்து தேனாக வந்து மாறுது.